Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம்.
டி இனியன், செயற்பொறியாளர், இயந்திர பொறியியல் துறை, மண்டலம் 10. டி இனியன், செயற்பொறியாளர், மண்டலம் 10.
ஐயோ, காக்க விட்டாய் mayor. சார் எங்க பாருங்க, பண்ணலாமா முதல்ல? லாக்கு, செம்ம லாக்கு. ஃபோன் ரொம்ப முக்கியம்.
எம் முத்துகிருஷ்ணன், செயற்பொறியாளர், இயந்திர பொறியியல் துறை.
விருது கொடுக்குறாங்க, எப்படி கொடுக்கணும்? இதான் கொடுக்குற மரியாதையா கேட்பாங்கல்ல அது. இதனால தான் அவங்க சிக்கிறாங்களே.
ஒரு சின்ன கோரிக்கை, மோடியின் தமிழகம் புத்தகம் இதுவரைக்கும் வாங்காதவங்க அவசியம் வாங்குங்க. மோடி தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் பண்ணாரு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். அதே சமயத்தில் இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் அதை எப்படியெல்லாம் மூடி மறைச்சிருக்கு, இல்லை மடைமாற்றம் செய்திருக்கு, இல்லை திசை திருப்பி விட்டுருக்குங்கிறதையும் இந்த புத்தகத்தில் கொஞ்சம் விரிவாக சொல்லியிருக்கோம். 368 பக்கம், 350 ரூபாய். தபால் மூலமாக தமிழ்நாட்டுக்குள்ளே வாங்கினா அடிஷ்னலாக 50 ரூபா, 350 ப்ளஸ் 50 400 ரூபாய் எனக்கு வந்து ஜிபேல நீங்கள் அனுப்பலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் உங்களுடைய அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா புக்கை நான் வந்து உங்களுக்கு அனுப்பி விட்றேன். கண்டிப்பாக வாங்கி படிக்காதவங்க படிங்க, படித்தவங்க 4 பேரை படிக்க வைக்க ஏற்பாடு பண்ணுங்க, 4 பேரை கொடுங்க, வாங்கி 2 பேருக்காவது கொடுங்க. அந்த 2 திமுக, குறிப்பாக திமுக காரன், இந்த மோடி எதிர்ப்பாளர் இல்லைன்னா தேச துரோகிலையா இருக்கான்ல, கம்யூனிஸ்டுக்காரன், காங்கிரஸ்காரன், அவனை 2 பேராக படிக்க வைங்க, ஒரு அத்தியாயத்தாவது படிக்க வைங்க. உண்மை என்னன்னு தெரிஞ்சிருக்கட்டும். மறைக்கப்பட்ட பல்வேறு பல சுதந்திர போராட்ட வீரர்கள், வேலு நாச்சியாரா இருந்தாலும் சரிதான், தூக்குமேடை ராஜகோபால் நாடாரா இருந்தாலும் சரிதான், GS Lakshmana ஐயரா இருந்தாலும் சரிதான், கடலூர் அஞ்சலை அம்மாளா இருந்தாலும் சரிதான், இல்லை அப்படின்னா வாஞ்சிநாத ஐயரா இருந்தாலும் சரிதான், இந்த மாதிரி சுதந்திர போராட்டத்துக்கு உண்மையிலே பாடுபட்ட பல்வேறு இதை மறைச்சி வச்சிருக்காங்கல்ல, அதெல்லாம் கூட இதோட சேர்த்து நம்ம வெளியே கொண்டு வந்திருக்கோம். அவசியம் நீங்கள் இதை வாங்கணும். இதுக்கு நீங்கள் வந்து என்னுடைய நம்பர் வந்து என்ன அப்படின்னா 9092345641, 9092345641. இதுதான் என்னுடைய மொபைல் நம்பர், இதுதான் ஜிபே நம்பர், இதுதான் வந்து ஃபோன்பே நம்பர், இதுதான் வந்து வாட்ஸ்அப் நம்பர். அதனால் வாட்ஸ்அப்பில் அட்ரஸையும் இதையும் அனுப்பிடலாம், ஜிபே மூலமாக நீங்கள் பணத்தை அனுப்பிடலாம். கண்டிப்பாக வாங்குங்க, வாங்கி 4 பேருக்கு கொடுங்க. இது வரக்கூடிய தேர்தலுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ ஒரு முக்கியமான ஒரு மனதை கொஞ்சம் வேதனை அடைய செய்த ஒரு செய்தி பார்த்துருப்பீங்க. தொடக்கத்தில் நம்ம வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். என்ன அப்படின்னா, குடியரசு தின விழாவை முன்னிட்டு chennai மாநகரத்தினுடைய mayor இந்த பிரியாங்கிற இந்த மூதேவி, அப்படிதான் இதை சொல்லணும், மூதேவி ஒரு விருது கொடுக்குது. யாருக்கு அப்படின்னா, அந்த அதாவது இந்த பொறியாளர்கள் எல்லாம் இருக்காங்கல்ல, மாநகராட்சிக்கு உட்பட்ட பொறியாளர்கள், இதில் சிறப்பாக சேவை செய்தவங்க, பணியாற்றினவங்களுக்கு விருது கொடுக்குறாங்க. விருது கொடுக்கக்கூடிய விழாவில் ஒரு சீனியர், அதாவது ஒருத்தர் சக்சஸ் பண்ணி அரசு ஊழியராக இருந்து என்ஜினியராக இருந்து கஷ்டப்பட்டு அவன் படிச்சு வந்து பணி செய்து அவன் அனுபவத்துக்காவது மரியாதை கொடுக்கலாம்ல.
மேடையில ராதாகிருஷ்ணன் அவர் தான் மாநகர கமிஷனர் இருக்காரு. அவரு பாருங்க, அவருக்கு தலையெழுத்த பாருங்க, இப்படியெல்லாம் வந்து நிக்குது. அவரு இருக்கிறாரு, எடுத்து கொடுக்குறாரு. இந்த அம்மா ஃபோன் வருது, உடனே ஃபோன் எடுத்து பேசிட்டு காதுல ஃபோனை வச்சுக்கிட்டு அப்படியே பேசிட்டு அந்த இடத்துக்கு வச்சு இப்படி கொடுத்துட்டு, என்ன கேவலமான, அதாவது கோமாளித்தனமா இல்லையா இது? எவ்வளவு அசிங்கமான ஒரு இது. ஒரு mayor ஒரு விழாவில் நீங்க ஒரு ஆளுக்கு பரிசு விருது கொடுக்குறீங்க, கௌரவப்படுத்துறீங்க. அதாவது பேய் அரசாட்சி செய்தால் பிணம் தின்னும் சாஸ்திரங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சுப்பிரமணிய பாரதியார் சொல்லியிருக்காரு. அதே தாங்க, அப்படிப்பட்ட கேடு கெட்டவங்களுக்கு கையில நம்ம ஆட்சியை கொடுத்தோம்னா எவ்வளவு கீழ்த்தரமான ஆட்சி நடக்குங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அதுக்கு தான் நான் அந்த வீடியோவை நான் உங்களுக்கு அதை போட்டேன். அதை அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ண ஒரு தம்பி யாரோ ஒருத்தர் ரெக்கார்ட் பண்ணியிருப்பார். அதுல அவர் கரெக்டாக சொல்லியிருப்பார், எங்க ஃபோன் பேசுறது அங்கே முக்கியம்னு சொல்லியிருப்பார். அந்த அவருக்கு குமுறலை அங்கே கொட்டிட்டார். அது அப்படியே ரெக்கார்ட் ஆகும்போது அது சேர்ந்தா ரெக்கார்ட் ஆகும். அந்த ஆடியோ மைன்யூட்டா கேளுங்க, அதுல வரும். என்ன பெரிய கொடுமை பாருங்க. அதாவது இவ்வளவு பெரிய ஒரு விழா நடக்குது, குடியரசு தின விழா நடக்குது, ஒரு போன் அது திருப்பி பேச முடியாதா? எவனோ ஒருத்தனுக்கு இல்லை எவ்வளோ ஒருத்தருக்கு ஒரு போன் பேசுறீங்க, அது ஏங்க ஒரு 5 நிமிஷம் அதை பேச மாட்டேன் நீங்க? அவ்வளோ பெரிய, அதாங்க ஒண்ணுக்கு லாய்க்கு இல்லாத தரங்கட்டவங்களெல்லாம் கொண்டு போய் நீங்க mayor ஆக்குறீங்கன்னா, முதலமைச்சர் ஆக்குனீங்கன்னா இப்படிதாங்க நடக்கும். அமைச்சர் ஆக்கி வச்சீங்கன்னா நாடு இப்படிதான் நாசமா போகும், மக்கள் இப்படிதாங்க அல்லல் படணும். அதாவது நம்ம வந்து ஓட்டு போடும்போது இப்படிப்பட்ட தற்குறிகள்லாம் ஓட்டு போட்டு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க எல்லாம் எம்எல்ஏ, எம்பிக்கள், அமைச்சர்கள் இப்படிலாம் வந்தாங்கன்னா நாடு எப்படி சீரழிதாங்க செய்யும். நம்ம கண் முன்னால இதெல்லாம் வேதனையான விஷயம். எவ்வளவு பெரிய ஒரு மேயருங்கிறது எவ்வளவு பெரிய பதவி, ஒரு பெண்ணுக்கு அதை கொடுத்துருக்கு, எவ்வளவு பெரிய உயர்வான ஒரு, அதாவது அடிப்படையில் இது மதம் மாறி போன ஒரு பெண், இது கிறிஸ்தவ மதத்துக்கு மதம் மாறி போனது. எஸ்சிங்கிற கோட்டாவில் அதுக்கு பிறகு அதுக்கு இடமே கிடையாது. அவ ஒரிஜினலா இந்துவா இருக்கக்கூடிய பட்டியலின சமுதாய மக்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமையை இந்த அம்மா புடுங்கி வச்சுட்டு இருக்கு. இது மதம் மாறி போன ஒண்ணு. சட்டப்படி அது hindu ஆதரவுடன் சான்றிதழை கை வச்சு ஊரே உலகத்தை எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம ஓட்டுங்கிற, அதாவது சட்டப்படி நீங்க இப்ப கோர்ட்டுக்கு போனீங்கன்னாலும் நான் hindu ஆதி திராவிடர்னு கொண்டு சட்டத்தை இதை கொண்டு காணிக்கும். கோர்ட்டுக்கு தேவை ஆதாரங்கள், சாட்சியங்கள். உடனே கோர்ட்ல உடனே பார்ப்பாங்க, ஆமா சட்டப்படி கொடுத்த ஒரு நாய் ஏமாத்தி கொடுத்துருக்காங்கிறத கோர்ட்டு ஏத்துக்கணும்ல. வரக்கூடிய காலங்களில் எல்லாம் தீர்வு கிடைக்கும். அடிப்படையே தப்பா இருந்தா எல்லாம் தப்பா தானே இருக்கும். முதலமைச்சரே லாய்க்கு இல்லாத ஆளா இருந்தா mayor மட்டும் என்னத்தை லாய்க்குள்ள ஆளா இருக்க போறாங்க? ஒரு பக்கம் பார்த்தா ஒரே கொள்ளையடிப்பு, தரமில்லாத ரோடை போடுறது எல்லாம் செய்து இதெல்லாம் இந்த பக்கம் பண்ணிட்டு ஒரு மேடையில ஒரு 10-20 வருஷம் வேலை பார்த்த ஒரு அனுபவமான ஒரு அவங்க அப்பாவுடைய வயசுல உள்ள ஒருத்தர் விருது வாங்க வாராரு. அவருக்கு ஒரு விருதை கொடுக்கறதுக்கு கூட உங்களுக்கு வந்து அந்த மொபைலை இப்படியே வச்சுக்கிட்டு ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க அப்படி. என்னங்க இது? கேலி கூத்தா இல்லையா? இது அசிங்கமா இல்லையா? இது கோமாளித்தனமா இல்லையா? ரொம்ப ரொம்ப, அதாவது குரங்கு கையில பூ மாலை கொடுத்தா என்ன ஆகும்? பீச்சு தான் போடும். அதுதான் இது.
mayor இது இங்க மட்டும் இல்லை, chennaiயிலங்கிறது நமக்கு தெரியும். கோயம்புத்தூர்ல இந்த இதை விட கேவலமா இருக்கு. எல்லா இடமும் அப்படித்தாங்க இருக்கு. ஒரு கொஞ்சம் கூட தகுதி, திமுகல போய் தகுதி உள்ளவனா எப்படி நம்ம எதிர்பார்க்க முடியும்னு? இந்த மாதிரி இப்படி கோமாளித்தனமான ஆட்கள் தான் கிடைப்பாங்க. அது இது அவ்வளோத்தையும் மொத்தமா காலி பண்ணும், மொத்தமா வலிச்சு வாரி தூர போடணும்னா ஒரு பாஜக ஆட்சி தமிழ்நாட்டில் வர்றது வரைக்கும் நம்ம இதைத்தான் நம்ம சகிச்சு தான் ஆகணும். அது எவ்வளவு சீக்கிரம் வருது அது வரைக்கும் மக்கள் நமக்கு நல்லதுன்னு நான் சொல்லுவேன். எவ்வளவு பெரிய இது பாருங்க. என்னடான்னா அங்க பார்த்தா கருணாநிதிக்கு பிறந்த ஒரே காரணத்துல மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர், அவர் தான் திமுகவுக்கு தலைவர். அடுத்து கருணாநிதி மு.க. ஸ்டாலினுக்கு பிறந்த ஒரே காரணத்தினால உதயநிதி வந்து என்னமோ துணை முதலமைச்சர், அது பிறகு கட்சியினுடைய செயல் தலைவர். என்ன கேடுகெட்ட நிலவரத்துல போயிட்டு இருக்கு பாருங்க. ரொம்ப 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 இது மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க எல்லாரும், நான் நீங்க உட்பட எல்லாருமே. இந்த கொதிப்பு எல்லாத்துக்கும் இருக்கு. இந்த கொடை கொதிப்பு இருக்குல்ல, எல்லாத்துக்கும் இருக்கு. எல்லாருக்கும் இந்த ஆவேசம் கோபங்கள் இருக்கு. இது ரொம்ப நாள் நீடிக்காது. சீக்கிரமா இவங்களை வந்து கஞ்சி காய்ச்சி ஊத்திடுவாங்க இவங்களுக்கும். அதனால அதுதான் நடக்க போகுது. சீக்கிரம் இவங்களெல்லாம் வந்து தொடச்சி வாரி வெளியே தூக்கி போட போறாங்க. அன்னைக்கு அதுக்கு பிறகு இவங்களால மீளவே முடியாது. என்னைக்கு தமிழகத்துல பாஜக ஆட்சியை பிடிக்குதோ அதோட, அதாவது எம்ஜிஆர் மறையிறது வரைக்கும் அதுக்கு பிறகு திமுகவுக்கு இங்க வேலையெல்லாம் போச்சுது. அதே கதை தான். பாஜக என்ன தமிழகத்துல ஆட்சியை பிடிக்கும் போது அப்புறம் அதுக்கு பிறகு திமுக, அதோட திமுக கொள்ளி வைப்பு தான். அப்புறம் மீளவே முடியாது. என்ன கேலி கூத்தா இருக்கு. ஒரு குடியரசு தின விழாவில் இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாமா? இப்படிப்பட்ட ஒரு கேடு கெட்ட இந்த மூதேவிகளெல்லாம் கொண்டு போய் நீங்க mayor, அமைச்சர், புண்ணாக்குன்னு வச்சீங்கன்னா எப்படி விளங்கணும்? இதுக்கு சாலச்சிறந்த ரொம்ப வேதனையான விஷயம். நன்றி, வணக்கம்.